போலாங்க சார்.
ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நல்ல நாளில் செவ்வாய்க்கிழமை நாள், மார்கழி ஒன்று. இந்த மார்கழி ஒன்றை பற்றி நிறைய பேருக்கு எல்லாம் தெரியும். மாதத்தின் முதல் நாளில் வந்து திதி, முன்னோர்களை நினைப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு திதி கொடுக்காம விட்டுட்டோம் சார், ரொம்ப காலம் கொடுக்கல சார், எங்களுக்கே தெரில சார், திதி மறந்துருச்சு சார் அப்படின்னு சொன்னால் அந்த திதி கொடுக்க தெரியல சார், எப்படி கொடுக்குறேன்னு தெரில. மாதத்தின் தமிழ் மாதத்தின் முதல் நாளில் நீங்கள் வந்து திதி கொடுக்கலாம், முன்னோர்களை நினைத்து செய்யலாம். எந்த மாதத்தில் வேணாலும். ஒவ்வொரு மாதமும் ஒரு வருஷத்தில் வரக்கூடிய முதல் தேதியில் பண்ணலாம். இது ஒரு நல்ல விஷயம். சார் எனக்கு புண்ணியம் நிறைய வேணும் சார், நான் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கேன், அதுக்கு என்னுடைய புண்ணியத்தை அதிகரிக்கணும், நான் என்ன பண்ணால் புண்ணியம் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரக்கூடிய முதல் தேதியில் அன்னதானம் செய்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ஹலோ.
மேடம் வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஆ சார், நான் சென்னையில இருந்து பேசுறேன். என்னோட பிரதர் இன் லாக்காக கேட்கணும்.
அவர் பேர் மேடம்?
அவரோட பேர் வந்து தர்மேஷ்ங்க.
Okay. Date of birth?
Date of birth வந்து ஆறு ஒன்று எண்பத்தொன்னுங்க.
ஓகே. நேரம்?
பதினொன்று பதினொன்று முப்பத்தஞ்சு ஏஎம்.
ம்
பாம்பேல பிறந்திருக்காரு.
ம்
அவருக்கு வந்து பிஸ்னஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல எப்படி இருக்கும், இப்போ கம் அப்கமிங் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பா பார்க்கல.
இப்போ அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது.
ம். ஓகே.
சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சில தோல்விகள் வந்திருக்கலாம், சில மன கஷ்டங்கள் வந்திருக்கலாம், தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் வந்திருக்கலாம். வந்துச்சா?
ஆ வந்திருக்குங்க சார், வந்திருக்கு.
கொஞ்சம் லட்சக்கணக்கில் கடன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஸோ அது கவனமாக டீல் பண்ணணும்.
ம்.
கண்டிப்பாக இப்போ ஒரு வர பிப்ரவரிக்கு மேலே அது கொஞ்சம் சால்வ் ஆகி ரீபிக்கப்புக்கு ஆகிடுவார்.
Okay sir. நல்லபடியா திரும்பி எல்லாம் நல்லா வந்துருவாங்களா சார்? பழைய மாதிரி வந்துருவாங்களா?
கண்டிப்பாக வந்துடுவாங்க.
Okay sir. இப்ப எதிர்கொண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி சார் இருக்கு? அவங்களோட இப்ப நான் சேர்ந்து பிசினஸ் பண்ணலான்னா அவங்களோட சேர்ந்து பண்ண முடியுங்களா? அவங்க கிட்ட பணம் குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னா பண்ணலாங்களா?
வேண்டாம், ஏன்னா அவங்க இன்னும் எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் சப்போர்ட்ஸை வந்து கம்மி பண்ணிக்கிறது தான் நல்லது.
ஆ. Okay, okay sir.
Okay madam, thank you.
Okay sir. அப்புறம்.
அடுத்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நாடி முறைன்னு ஒரு முறை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகளை வைத்து படிக்கக்கூடியது. இது பற்றி ஒரு மிகப்பெரிய ஆய்வு ஆராய்ச்சி அப்படிலாம் நம்ம பண்ண முடியல. என்ன காரணம்னா அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதில் பகவான் அருளால் ஜீவநாடி அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பு இருந்தது. ஜீவநாடினா என்ன? இது ஒரு முக்கியமான விஷயம். ஜீவநாடி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், இப்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அதாவது ஒரு கோடி பேர் இருக்காங்க, இந்த ஒரு கோடி பேருக்கும் வந்து ஓலைச்சுவடி எழுதப்பட்டிருக்குமா? அத்தனை தென்னை மரம் எங்கேருந்து வளர்த்துறது, எங்கே போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. நிஜம்தான். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய வகையில் ஒரு சிலருக்கு எப்படி எல்லாருக்கும் ஒருத்தர் எழுதி வச்சிருப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒரு சிலருக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை, அது என்னன்னு கேட்டால் ஜீவநாடி முறை. ஜீவநாடி முறைனா என்ன அப்படின்னு கேட்டால், ஜீவன்னா உங்களுக்கு தெரியும், உயிரோட்டம் அப்படின்னு பேர். அதுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் வேணும், பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதம் வேணும், மகான் சித்தர்களினுடைய அனுகிரகம் வேணும். தெய்வ பூஜையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜீவநாடி படிக்க முடியும். இந்த ஜீவநாடினா என்ன? சரி, நிறைய பேர் போட்டுக்கிறாங்க, அகத்தியர் ஜீவநாடி, காக்கப்புச்சண்டர், கௌசிகர் இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் ஜீவநாடிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிவியில் ஒரு படம் ஓடும். அந்த படம் ஓடும்போது கீழே வந்து லெட்டர்ஸ் போடுது பார்த்தீங்களா, அதாவது ஃபாண்ட் படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம செல்லில் மெசேஜ் படிக்கும்போது இப்படி படிக்கிறோம், இந்த மெசேஜ் இப்படி வந்திருக்கு, டைப் பண்ண டைப் பண்ண வரும் இல்லையா, டைப்பிங் அப்படின்னு படிக்கும்போது ஒருத்தர் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி அந்த ஒரு ஓலைச்சுவடியை வச்சு ஒரு கோடி பேர் கூட படிச்சிடலாம். இதுக்கு பேர் தான் ஜீவநாடி. சார், சில பேர் பார்த்தீங்கன்னா சென்னையில் குமார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, இப்படி விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த விரல்களை வச்சே படிப்பார். இந்த ரெண்டு விரலையும் இப்படி சேர்த்துப்பார். பார்த்துட்டு தன்னது நிகத்தே ஒன்றா தலைவனவன் துளைந்திருந்தால் அருள்முருகன் திருநயனால் உங்களுடைய பெயருக்குடைய நான் திருநாடி தெய்வாம்சம் பொருந்திய முருகன் பெயருள்ளதாய் அப்படின்னு வரும். அதில் சில பேருக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உத்திகளும் வரும். சில பேருக்கு கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் அமையும். சில பேருக்கு திருமணம் தாமதம் ஏன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் சில பேருக்கு. ஆனால் இவங்கள மாதிரி ஆட்களை நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அது பற்றிய ஒரு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம்.
Sir good evening sir.
Good evening.
Sir நான் அருப்புக்கோட்டையிலேருந்து கார்த்திகா பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் மேடம்.
சார் என் பையனுக்காக கேட்கணுங்க சார்.
டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
Twenty nine one twenty twenty five.
Twenty nine one twenty twenty
Twenty twenty five ஆமாங்க சார்.
சொல்லுங்கள்.
சார் அவனுக்கு இப்போ ஒரு டென் மந்த்ஸ் ஆகுதுங்க சார்.
ஆமாம்.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கேங்க சார். தம்பி ப்ரீ டேர்ம் செவன் மந்த்ஸ்லேயே பிறந்துட்டான்.
ம் ம் ம்
ஐசியூவில் ஒரு ஃபிஃப்டி டேஸ் இருந்து வீட்டுக்கு வந்தோங்க சார்.
சரி.
இப்போ என்னென்ன சார், நைட்டு தூங்கவே மாட்டேங்கிறேன் சார் வந்ததுலேருந்தே.
ம் ம் ம்
நாங்கள் பக்கத்தில் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டப்ப பேர் வந்து கிருத்திக்னு வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ம்
பேருக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் சம்மந்தம் இருக்காங்க சார்?
ஏன் கிருத்திக்னு வச்சீங்க?
சார் கா வரிசையில் வைக்க சொன்னாங்க. நான் முருகனை நினச்சிட்டு கிருத்திக்னு வச்சோங்க சார்.
ம் ம் பேருக்கு
நியூமராலஜியில் அந்த கவுண்ட் எல்லாமே கேட்டுதாங்க சார் செஞ்சோம் பக்கத்தில்.
சரி, பேருக்கும் தூக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம் ம் ம்
நீங்கள் இந்த பேரை மாற்ற வேண்டாம், இந்த பேரே இருக்கட்டும்.
Okay okay sir okay sir.
அது ஆக்சுவலாக ஆ ம்
Sir இப்போ அவனுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி இஷ்யூ சார். பிறந்ததுலேருந்தே அந்த லங்ஸில் கொஞ்சம் அவனுக்கு இன்னும் க்ரோத் கரெக்டாக வரல. ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க சார்.
ம்
ஆனால் அவனுக்கு திருப்பி திருப்பி அதில் அந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் குளிராக இருக்காங்களா சார், நைட்டு மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறான் சார். பார்த்துட்டே இருக்க வேண்டியிருக்கு.
நல்லா இருக்கிறவங்களுக்கே பிரச்சனையாக இருக்குது. இப்போ நார்மலாக நல்லா இருக்கிறவங்களுக்கே இந்த கிளைமேட் அப்படி இருக்குது.
ம் ம் ம்
அது போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
ம் ம்
அது குழந்தைங்கள பார்க்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும்.
ம்
இப்போ இதுக்காக வந்து நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேணாம்.
ம்
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
அருப்புக்கோட்டைங்க சார்.
அப்போ உங்களுக்கு பக்கத்தில் திருவேதிக்குடி பக்கம் தானே?
எந்த ஊர் சார்?
திருவேதிக்குடி
திருவேதிக்குடி. ஓகேங்க சார். ஆ
அந்த கோயிலுக்கு ஒரு தடவை கூப்பிட்டு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிடும்.
தம்பி எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலங்க சார். இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு பயந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோங்க சார்.
சரி, ஒரு தடவை வாய்ப்பு இருந்தால் நல்லா வெயில் அடிக்கிற அன்னைக்கு சேஃப்டியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க.
ம் சரிங்க சார் சரிங்க சார். எப்போ சார் நான் என் குழந்தைய நார்மல் குழந்தைங்க மாதிரி வெளியே தூக்கிட்டு போவேன்?
அது ஒன் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனோடனே சரியாயிடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம்,
அவனா சரியாயிருமாங்க சார்?
சரியாயிடும்பா.
சார் அப்புறம் எனக்கு இந்த வியாகதம் நாம யோகம்ன்றனால என்ன நீங்கள் சேரன் மகாதேவி போயிட்டு வர சொன்னீங்க சார்.
வியாகதத்துக்கு வியா வியாகதத்துக்கு போயிட்டு வர சொல்லியிருக்க மாட்டேனே, வியதிபாதமாக இருக்கும்.
பக்தவச்சல பெருமாள் பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு. இல்லையே சார், நான் வந்து அமாவாசை அன்னைக்கு பிறந்தேங்க சார்.
அப்போ வியாகதம் இல்லை, வியதிபாதம்.
ஓகே சார்.
அமாவாசை அன்னைக்கு வியா வியாகதம் வராது, வியதிபாதம் தான் வரும்.
ஓகேங்க சார். அங்கே நாங்கள் ஒரு டூ டைம்ஸ் போனோங்க சார். ஃபர்ஸ்ட் டைம் போனப்ப சாமி பார்க்க முடியலங்க சார், நடை அடைச்சிட்டாங்க.
அதான். ஆ
செகண்ட் டைம் போனப்ப சாமிக்கு மாலை வாங்கி கொடுத்து நல்லா சாமி கும்பிட்டு வந்தோங்க சார். ஆனால் நீங்கள் இப்போ கடைசியாக பேசின லைவ்ல அங்கே குளிக்க சொன்னீங்க. அப்புறம் அதெல்லாம் நாங்க பண்ணல சார்.
கண்டிப்பாக குளிக்கணும். ஏன்னா அதுக்கு பேர் என்னென்னா சங்கல்ப ஸ்நானம்னு பேர்.
ஆ ஆ. ம் ம்.
அதாவது குளிக்கிறது டெய்லியும் தான் குளிக்கிறோம் நம்ம.
ம் ம்.
ஆனால் சங்கல்ப ஸ்நானம்னா என்னன்னு கேட்டால் அந்த இடத்துல இந்த பலன் உண்டு.
ம். ம்.
அது வந்து ஆக்சுவலாக அதுக்கு பேர் வியாசர் கட்டம்னு பேர்.
அந்த அந்த தண்ணி போற இடத்துக்கு பேரு.
ஆமாம், அந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த லெஃப்ட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க சார். நாங்க நாங்க சும்மா கால நனச்சிட்டு தலையில தண்ணி தெளிச்சுட்டு போனோங்க சார்.
ஐயோ கண்டிப்பாக குளிக்கணும். அடுத்த முறை போனால் குளிங்க,
நாங்க நெக்ஸ்ட் வீக் போலான்னு பிளான் பண்ணியிருக்கோங்க சார். அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம் எப்படின்ட்டு.
கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
சங்கல்ப ஸ்நானம்னா எனக்கு புரியல என்னன்னு.
அதான் சங்கல்பம் பண்ணுறதுன்னா வேண்டிக்கிறது.
ஆ ஆ ஆ.
அது வந்து ஆக்சுவலாக அங்கே ஒருத்தர் ஐயர் கூட இருப்பார்.
ம்.
அந்த அதாவது நம்ம இப்போ என்ன சொல்கிறதுனா செஞ்ச பாவங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த செஞ்ச பாவங்கள் விலகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சங்கல்பம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம இப்போ நம்ம கணபதி ஹோமம்லாம் பண்ணும்போது சங்கல்பம் பண்ணிப்போம் தெரியுமா?
ம். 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 ம்.
இப்போ கணபதி ஹோமம் பண்ணும்போது லெஃப்டில் வந்து அட்சதையை வச்சு பண்ணுவோம் தெரியுமா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். பண்ணுவாங்க சார். ஆ.
அதாவது மமோ பாத்திய அப்படின்லாம் சொல்லுவோம்.
ஆ. நெறைய மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க.
அதாவது ஆ நான் இந்த மாதிரி ஒரு ஜென்மம் எடுத்துட்டேன், இந்த ஜென்மத்தில் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, என்னுடைய சிரமமெல்லாம் போகணும், அதற்கு வியாச பகவானுடைய அனுகிரகத்தினால் அது சரியாகும்.
ஆ. ம். ம். சரிங்க சார்.
இது வந்து உண்மையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு பையனுக்கு அப்படித்தான் ஒரு பெரிய பிரச்சனைங்க. பெரிய பிரச்சனைனா அவ்வளோ பெரிய பிரச்சனை.
ம். ஹலோ. ஹலோ.
ஆ இப்போ அவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த பிரச் அவ்வளோ பெரிய பிரச்சனை.
சார். ம்.
அந்த பிரச்சனைக்கு நான் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னேன். ஆனால் போயிட்டு வந்து அவருடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு.
ம். சரிங்க சார்.
நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அந்த கோயிலில் அம்பாள் கிடையாது.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதாவது அம்பாள் இல்லாமல் தனியாக உங்களை மாதிரி வியதிபாத நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு
ம். ம். ம்.
நன்மை செய்வதற்கென்றே உருவாக்கப்பட்டு, அதாவது ஓப்பனாகவே சொல்லிடுறேன், உங்கள் யோகத்தில் பிறந்தவங்களாம் பயங்கரமாக கஷ்டப்படுவாங்களாமா.
ம். ம். <laughs>
அந்த பயங்கரமாக கஷ்டப்படுறவங்க யாரையாவது பார்த்து நான் எனக்கு எங்கேதாயா விமோச்சனம்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்கள்ல, அந்த கேள்வி கேட்டால் ஒரு கோயில் சொல்லுங்க அப்படின்னா இந்த கோயில் தான்.
கண்டிப்பா சார். சரிங்க சார்.
அதனால அம்பாளே இல்லாமல் பெருமாள் உங்களுக்காக காத்துட்ருக்கார்.
ம். ம். ஆமாங்க சார்.
அதனால் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது நல்லது. முடிஞ்சால் ஒரு தடவை சங்கல்ப ஸ்நானம் பண்ணிவிட்டு ஒரு துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் உங்களால் எவ்வளோ முடியுமோ, ஒரு ஐம்பது மில்லியோ நூறு மில்லியோ அது எவ்வளோ முடியுமோ வாங்கி கொடுத்துட்டு அந்த கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்து சாமி கும்பிட்டு பாருங்கள்.
சரிங்க சார். ஓகேங்க சார். சரிங்க சார். ம். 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 ம்.
முதல் தடவை போகும்போது கதவை மூடிட்டார்.
கண்டிப்பா. நாங்க போறோம் டக்குன்னு மூடிட்டாங்க சார்.
நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடனாலும் விட முடியாது, விட மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த கோயில் கோயில் நம்ம இப்போ நம்ம ஊர்லாம் இருக்கிற கோயில் மாதிரி இருக்காது.
பதினெட்டு.
மணிக்கெல்லாம் பூட்டிடுறாங்க சார்.
அது ஒரு நமக்கு இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, இன்னொருத்தர் அனுப்பிச்சி விட்டேன்.
ம்.
அவர் போனப்போ கோயில் மூடலை, கோயில் முழுவதுமே தண்ணி சூழ்ந்திருந்தது.
ம். ஓ!
அந்த கோயிலே தண்ணிக்குள்ளே மூழ்கி இருந்ததுங்க.
சரிங்க சார்.
அப்போ அவர் வந்து என்கிட்ட அழுதார், என்ன சார் எனக்கு வழியே இல்லையா அப்படின்னாரு. நான் என்ன செய்ய முடியும், பரிகாரம் தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சொந்த வீடு ரசித்து ரசித்து கட்டின வீடு மூழ்கிடுச்சு, அதாவது கடனில் மூழ்கிடுச்சு.
ஓ!
பாருங்கள், அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி பரிகாரம் சொல்ல முடியும்?
ம், ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலையில் அந்த கோயிலுக்கு போகும்போது தண்ணி மூழ்கிருச்சுங்க. பரவாயில்ல சார், எங்களுக்கு கதவு தான் மூடிருச்சு அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்கா இல்லையா?
ம்.
அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக விமோச்சனம் அடையும், குழந்தையும் நல்லாயிடுவாங்க.
ம். சரிங்க sir.
ஓகேம்மா, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
ம் அதே மாதிரி இதுவும் போயிட்டு வாங்க, திருவேள்விக்குடி
Thank you so much. கண்டிப்பாங்க சார். தம்பி கொஞ்சம் நல்லானதும் கண்டிப்பா கூட்டிட்டு போறேங்க சார்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரிங்க சார். Thank you sir.
ம் இப்போ கோயில்கள் போகிறதுனால எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க. அந்த மண்ணை மிதித்தாலே நடக்கும். இது என்னுடைய அனுபவம். நான் ஒரு தொலைக்காட்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோயில்களை பற்றி பேசியவன். நிறைய கோயில்களை பற்றி பேசியிருக்கோம். நிறைய என்ன சொல்கிறது, இந்த கோயில் முன்னாடி டீ கடை வச்சுருந்தவங்க, பூக்கடை வச்சுருந்தவங்களாம் கூட இன்றைக்கி எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கோவில்களுக்கு போவதனால் நல்லது நடக்குதா இல்லையாங்கிறது சந்தேகம். ஆனால் கண்டிப்பாக கெட்டது நடக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய கெடுதலை தடுத்துரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வணக்கம்.
ஹலோ, வணக்கங்க சார்.
வணக்கம்.
இங்கே திருப்பூர்ல இருந்துங்க சார்.
வணக்கம். சொல்லுங்கள்.
ஆ, பையனுக்கு தான் கேட்கலான்னு கூப்பிட்டேங்க சார்.
சொல்லுங்கள்.
பையன் பேர் அபிஷேக்குங்க சார்.
ம்
முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலுங்க.
முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு
ஆமாங்க, காலையில் ஆறு மணிக்குங்க சார்.
காலையில் ஆறு மணிக்கு.
ஆமாங்க சார்.
எங்கே பிறந்தாங்க?
இங்கே திரு பல்லடங்க சார்.
ஓகே. டேட்டா பர்த் இது என்ன நட்சத்திரம்?
பூச நட்சத்திரங்க சார்.
ஓகே, கரெக்டு தான். இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
என்ன கேட்க போகிறீங்க?
உனக்கு படிப்புக்கு தான் கேட்கலான்னு கூப்பிட்டேங்க சார்.
படிப்பு நாலில் சனி இருக்குது, மந்தமாக தான் இருக்கும். ஆனால் படித்து நல்லபடியாக முடிச்சிருவார், கவலைப்பட வேண்டாம்.
சரி சரிங்க சார்.
ம் அப்புறம்
படிப்பு தாங்க சார். இப்போ இந்த ரெண்டாவது வருஷம் கட் ஆயிடுச்சுங்க சார். இப்போ வர மாதம் எக்ஸாம் எழுத வேண்டியது எழுத முடியலைங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க போன மாதம்.
ம் ம் ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நாலில் இருந்தாலே ஒரு தடையை கொடுத்துரும்.
அதாங்க சார், தடை தான் ஆயிடுச்சுங்க. நீ அடுத்த வருஷம் தான் படிக்கணும்னு சொல்லிட்டாங்களேங்க, பரீட்சை எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அப்புறம் எப்படிங்க சார் உனக்கு சொந்த தொழில் அமையுங்களா? அடுத்த வருஷம் படிச்சு முடிச்சுட்டு இல்லை வேலை கிடைக்குங்களா?
இது ஆக்சிடென்ட் ஆனது என்ன கிழமை? புதன்கிழமையா?
ஆமாங்க சார்.
கரெக்ட்.
பௌர்ணமி அன்னைக்குங்க.
பாருங்கள் எப்படி கிரகம் வேலை செய்யுதுன்னு.
ஆமாங்க சார். புதன்கிழமை பௌர்ணமி கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அன்னாபிஷேகத்தன்னைக்கு ஐப்பசியில் அந்த அன்னைக்கு தாங்க.
ம் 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 பாருங்கள், அந்த கிரகம் கரெக்டாக புதன் வீட்டில் கிரகம் நடக்கும்போது நடந்துருச்சு. அதில் என்ன காலில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா?
ஆமாங்க. ஆமாங்க சார். காலில் தாங்க சார் அவனுக்கு ஃப்ராக்சரு.
லெஃப்ட் காலில்.
ஆமாங்க சார். இல்லைங்க சார், லெஃப்ட் கால் இல்லைங்க, ரைட் காலுங்க.
கரெக்டாக தப்பா? ரைட்லேயே விழுந்திருக்கு.
ஆமாங்க, ரைட்டில் தான் ஃப்ராக்சருங்க.
ஏன்னா சனி வந்து பன்னெண்டு டிகிரி வாங்கியிருக்கு. ஸோ திருவாதிரையாக இருக்கிறதுனால திரும்பி இருக்கலாம்.
சரி சரிங்க.
பட் ஆனால் சரியாயிடும், ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
படிப்பு கண்டிப்பாக முடிச்சிடுவார்.
சரிங்க சார். வே
சொந்த தொழிலுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இருக்குங்களாங்க சார்?
ம் ம்
சரிங்க சார். அதாங்க சார் மெயினாக படிப்பு தாங்க சார். தொழில் தொழிலுக்கெல்லாம் சரிங்க சார்.
படிச்சிருவாங்க தாய், படிச்சிருவாங்க, கண்டிப்பாக படிச்சிருவாங்க, கவலைப்படாது.
தொழிலுக்கு அவனோட கல்யாண வாழ்க்கைங்க சார்.
கல்யாண வாழ்க்கை இருபத்தோரு வயசு தானே ஆகுது.
ஆமாங்க சார்.
ஏழு குடையல்
ஒரே மன உளைச்சலா இருக்குதுங்க சார். அவன் ஒரு மாதிரி இந்த பரீட்சை எழுத விடாதங்காட்டி ரொம்ப மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறானுங்க.
கோவப்படுறானா?
அவன் கோவம் சரியான கோவம் வருதுங்க.
ம் நீங்கள் இப்போ இருக்கிறது எங்கே இருக்கீங்க?
என்ன பண்றதுனே தெரியல ஒண்ணுமே. நாங்க திருப்பூருங்க சார்.
திருப்பூர்.
ஆமாங்க.
இந்த திருமுருகன் பூண்டி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, யாரோ ஒருத்தர்.
சரிங்க சார். சரிங்க.
கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏன்னா அங்கே வந்து சுப்பிரமணியர் எப்படி இருக்காருன்னு தெரியுமில்ல?
சரிங்க. ஆ ஆறு முகத்தோடு இருக்கிறாருங்க சார்.
ஆமாம், அதனால் ரொம்ப அற்புதமான திருக்கோயில்.
சரிங்க சார்.
ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா இந்த கஷ்ட ஆ உங்களுக்கு எப்போ சௌகரியமாக போயிட்டு வாங்க.
என்ன கிழமை வேணாலும் போனாங்களா? சரிங்க சார். சரிங்க.
டக்குன்னு உங்களுக்கு அந்த சூழ்நிலை சரியாயிடும்.
சரிங்க சார்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும்,
எங்களுக்கு சொந்த சொல்லுங்க சார்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆ அப்புறம்
போயிட்டு வரேங்க சார். எங்களுக்கு சொந்த வீடு வாய்ப்பு ஏதாவது இருக்குதாங்க சார்?
இப்போ இல்லைதா, இனி ரெண்டு வருஷம் ஆகணும்.
சரி சரிங்க சார். இது எப்படிங்க சார், பையனோட ராசிக்கு பார்க்கணுங்களா வீடு வாங்குறது, என்னோடதுக்கு பார்க்கணுங்களா?
எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் வரும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி சரிங்க சார். என்ன ஆ சரி, நன்றிங்க சார்.
ஓகேம்மா, வாழ்த்துக்கள். வணக்கம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
ஹலோ சார், என் பேர் ராஜா சார்.
ராஜா.
ஆ சார்.
சொல்லுங்க ராஜா, எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
ஆ நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சிங்கப்பூர்லேருந்து. சொல்லுங்க ராஜா.
ஆ ஆமாம். டேட் ஆஃப் பர்த் சொல்கிறேன் சார். பதினாறு பத்து
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சா?
தொண்ணூற்றி அஞ்சு.
ஆ nineteen nine ninety nineteen ninety five.
மூணு ஐம்பத்தஞ்சு A M sir. Nineteen ninety five.
மூணு அஞ்சு பிஎம்மா?
மூணு ஐம்பத்தஞ்சு ஏஎம் சார்.
எங்கே சார் பிறந்தீங்க?
கடலூர் சார்.
கடலூர். புனர்பூசம் கரெக்டா?
ஆமாம் சார். ஆமாம் சார், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, க சிம்ம லக்னம்.
ம். முப்பது வயசு ஆகுது. என்ன கேள்வி?
எனக்கு வந்துட்டு சார், நான் இப்போ சிங்கப்பூரில் ஒரு ஃபோர் இயராக இருக்கேன். எனக்கு இப்போது ஃபியூச்சரில் நான் ஒரு டூ இயர் கழிச்சு நான் வந்து பிஆர் அப்ளை பண்ணுவேன். அது கிடைக்குமா கிடைக்காதா? நான் அடுத்து வர புதன் தசை எவ்வளோ நாள் இங்கே இருக்க முடியும் ஃபாரின்லேயே?
ம்.
ஏதாவது நான் வெளில ஊருக்கு வர்ற மாதிரி இருக்கா, இல்லை இங்கேயே பர்மனெண்ட்டாக என்னால் இருக்க முடியுமா?
அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிம்ம லக்னம்,
ஓகே சார்.
சனி வந்து உங்களுக்கு ஏழில் இருக்குது.
ம் ஆமாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் குரு சாரம். ஸோ கண்டிப்பாக தாய்நாட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே சார். ஓகே சார், அது புதன் தசை ஃபுல்லாகவே இங்கேயே இருக்க மாதிரி இருக்குமா சார்? நான் அடுத்து இப்போ இன்னும் ஒரு மூணு வருஷத்துல மாறப்போகுது.
ஆமாம், பதினேழு வருஷம் புதன் அங்கே தான். இனி சனி ராகு வந்துருச்சு, அப்புறம் சனி குரு வந்துடும், அதோட முடிஞ்சிடும்.
Okay sir.
அதுக்கப்புறம் புதன் ஃபுல்லாக அங்கே தான்.
Okay sir, அது எனக்கு என்ன டவுட்னா சார், புதன் அதை குடும்பஸ்தானாதிபதி ரெண்டுல இருக்குன்னு சில பேர் குழப்பி விடுறாங்க. வீட்டில் அப்பா தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் அதுக்கு தான் கே கேட்கலான்னு வந்து.
அதில் என்ன குழப்பம்?
ரெண்டுக்கு அதிபதி ரெண்டுல இருந்தா குடும்பத்துல வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. எனக்கு திங்கிங் ஃபுல்லா இங்க இருக்க மாதிரி தான் இருக்கு. நான் பிஆர் அப்ளை பண்றது அடுத்து இங்கே மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் வரமாட்டீங்க, அங்கே தான் அங்கே தான் இருப்பீங்க.
பட் எங்க தப்பா? Oh okay
ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு ரெண்டு கூடவே ரெண்டில் இருக்காங்க.
okay sir. Okay sir.
அது நல்ல விஷயம். ரெண்டாம் அதிபதி ரெண்டில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு.
Oh okay sir. Okay sir.
அதை விட உங்களுக்கு பத்து குடையவன் சுக்கிரன்,
Okay sir.
அவன் மூணில் இருக்கான்.
Oh okay sir.
பத்து குடையவன் மூணில் இருந்தால் சிறு தூரத்தில் வேலை அப்படிங்கிறான். சிறு தூரம்னா என்ன? ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வேலை பார்க்குற மாதிரி,
Oh okay sir. Okay sir.
அந்த மாதிரி ஒரு மூணு மணி நேரம் மூணு மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் உங்கள் ஊருக்கு போயிடலாம், அந்த மாதிரி.
Oh okay sir. Okay sir.
அதனால் நீங்கள் யோசிக்க வேணாம், கண்டினியூ பண்ணுங்கள்.
Okay sir. Okay sir. Okay sir. இது எந்த கொஞ்சம் எனக்கு இது எந்த டைம்ல அப்ளை பண்ணா பெட்டரா இருக்கும்னு சொல்ல முடியுமா சார்?
இப்போ ராகு புத்தி தானே நடந்துட்டுருக்கு, அப்ளை பண்ணிடுங்க. ராகு தான் உங்களுக்கு சுக்கிரன் கூட சேர்ந்து மூணில் தானே இருக்குது.
ஆமாம் சார். குருவில் எப்படி சார் பாசிபிலிட்டி ராகுவை கம்பேர் பண்ணும்போது?
என்ன கேட்டால் ராகுவே பண்ணி கொடுத்துருவார். அப்ளிகேஷன் டாக்குமெண்ட் எல்லாமே Rahu தான்.
Okay okay sir. Okay sir.
So ராகுலேயே try பண்ணுங்க.
Okay okay sir. Thank you sir. Okay oh thank you.
Thank thank you thank you. Time ஆச்சா சார்?
ஆ, கரெக்டாக முப்பது நிமிஷங்க சார்.
ம். ஸோ ஒரு ஜாதகத்தில் எப்படியெல்லாம் பலன் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து நாடி முறைகளில் ரொம்ப தெளிவாக வரும். அதுலேயும் நம்ம பார்க்குறது சுகர் நாடி முறை அப்படின்னு சொல்லி ஒரு முறை. திட்டவட்டமாக நிறைய பேர்லாம் இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர் வந்தார், ரொம்ப அழகாக வந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பார்க்கும்போதே ரொம்ப தெளிவாக பேசுகிறார்.
ரொம்ப நீட்டாக பேசினார். சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின், நிஜமாவே வந்தோடனே ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டார். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அதை என்னான்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், எப்படி இருக்குது? கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, வெளிநாட்டில் இருக்கார், வருமானம் நல்லா இருக்குது, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அதை நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல கேட்கறக்கு. நான் சொன்னேன், நான் என்ன சைக்காலஜிஸ்டா இல்லை மந்திரவாதியா? சார் உங்கள் வீடியோலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களால் முடியும் சார் அப்படிங்கிறார். நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். சரி கட்டத்தை சொல்லுங்கள். நான் ஏன் போட்டுக்குங்க அப்படிங்கிறார். கட்டத்தை போட்டு பேர் கேட்குறேன், அவர் வேறு மதத்தை சார்ந்தவர். அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா? ஆமாம் சார் இதில் இன்ட்ரெஸ்ட் தான். அவர் ஒரு கேள்வி கேட்குறார், என் மனசில் இருக்கிற ஒரு கேள்வியை படிங்கிறார். அப்போ தான் நமக்கு இந்த சுகர் நாடி முறை சப்போர்ட் பண்ணுது. எடுத்து வச்சு படித்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவரோட ஹாப்பினஸ் இந்த இடமெல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக மாறி சந்தோஷமாக பதில் சொன்னார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வரும், நம்ம புரிஞ்சிக்க முடியாத விஷயங்கள். அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக சுகர் நாடி இருக்கும். நம்ம அநேகமாக ஜனவரி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ படிங்க. நம்மளுடைய கீழே இருக்கிறதுலே நம்ம அதை இந்த நம்பர்லேயே கேட்டுக்கலாம். Online direct Coimbatore and Chennai. Chennai வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதியெல்லாம் சென்னையில் தான் இருப்பேன். ஸோ சென்னை மக்களுக்கு ஒரு சின்ன என்னென்னா, இந்த ஃப்ளைட் ப்ராப்ளம்னால என்னால் வர முடியல. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் டிசம்பர் லாஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டேயில் we will meet there. Wish you all the best. நம்மளுடைய சேனல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய தகவல்களை எங்களுக்கு கீழே எழுதுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.